ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்குரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி உபயராசி தனுர் ராசி. இந்த ராசிநாதன் குரு பகவான் பிரகஸ்பதி முழு சுப. இந்த ராசியில்தான் மகாலட்சுமி அவதாரம் செய்த பூராட நட்சத்திரமும் ஆஞ்சநேயர் பகவான் அவதாரம் செய்த மூல நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரமும் பிறந்த வண்ணம் இருக்கின்றன. பெரும்பாலும் இவர்கள் பெரும் தனவந்தர்களும் வெறும் கோடீஸ்வரர்களாக வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். தானு வாழ்ந்து மற்றவரை சமூகத்திற்கு அக்கறை காட்டும் அதீத சுயாட்சி லாபம் கொண்டவர்கள். இவர்கள் தன்னிலம் கருதாமல் பிறர்ல கருதும் பேராற்றல் கொண்டவர்கள், பெரும் மதிப்பு மிக்கவர்கள், பெரும் சிறச்சொத்துக்கு அதிபதியாயிருக்கும் பெரும் தனந்தர பலர் இருந்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஏனெனில் இவர்கள் தனசதிபதி சனீஸ்வரன் நீதிமான் இருப்பதால் இவர்கள் உண்மைக்கு புறம்பானதாக செய்ய ஒருபோதும் ஒத்துழைக்க மாட்டார்கள். இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை ஒன்பது மாத காலங்களிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏறுமுகம் இறங்குமுகம் இருந்த வண்ணம் இந்த அக்டோபர் ஒன்றில் புதன்கிழமை பிறந்த இந்த புதன் பெயர்ச்சி, அதாவது இவர்கள் ராசிக்கு ஏழு என்று சொல்லக்கூடிய கேந்திரத்துக்கும் பத்து என்று சொல்லக்கூடிய தொழிற்ஸ்தானத்துக்குரிய புதன் பகவான் லாபம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் துலாம் ராசியில் இருந்து கொண்டு செவ்வாய் பகவானு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் அதீத தனயோகமும் திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத அரசியலில் பதவியமும் குடும்பஸ்தானத்தில் மிகப்பெரிய ராஜாங்க பதவியை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலங்கள் இந்த அக்டோபருக்குள் அதீத பணமழை இவர்கள் வாழ்க்கையில் பொழியப் போகின்றன. இது இவர்கள் வாங்கி வந்த வரம். மேலும் இவர்கள் ராசிக்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம சேந்திர ஸ்தானத்தில் இருந்து பதினாறாம் தேதி வரை அக்டோபர் பதினாறாம் தேதி நான்காம் இடத்தை பார்க்கிறதால் உங்களுக்கு இவர்களுக்கு எதிர்பாராத பதவியோகமும் பணக்கார யோகமும் கிடைக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த காலகட்டங்களில் இந்த சூரிய பகவானால் நடக்கக்கூடிய நிகழ்வு ஏற்படும். தந்தை வழி ஆதாயமும் அதிகம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். மேலும் இவர்களுடைய சுக்கிர பகவான் என்று அழைக்கப்படும் ஆறுக்கும் பதினொன்றுக்கு சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் நீச்சம் பெற்று நாலாம் வீட்டை பார்ப்பதால் நாளை உள்ள சனியும் சுக்கிரனும் பார்க்கும்பொழுது நிதர்சனமாய் பணயோகம் கிடைக்கக்கூடிய நிகழ்வுகளும் ராஜாங்க மரியாதைகளும் திடீரென்று தனயோக நிகழ்வுகளும் வெளிநாட்டு வெளிநாடுகளில் வரக்கூடிய சுப செய்திகளையும் திடீர் லாட்டரியோகம் அடிக்கக்கூடிய நேரம் இந்த தனுசு ராசிகளுக்கு இந்த அக்டோபருக்குள் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நிறைய வந்த வண்ணம் இருக்கின்றன. மேலும் இவர்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் இவர் ராசிக்கும் சுகஸ்தானத்துக்குரிய இரண்டு காரகத்தை வைக்கும் கிரகம் ஏழில் இருந்தவை எட்டில் அதி உச்சம் பெற்று கடகராசியில் இருந்து கொண்டு அவருடைய அதீத உச்ச பார்வையை இந்த ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கும்போது தனவெட்டுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் தனவரவுக்கு பஞ்சமில்லாமல் சுப செலவுகள் நடக்கும். இந்த காலகட்டங்களில் மண்ணாபரண யோகமும் பொன்னாபரணையும் வாங்கி குவியக்கூடிய நேரங்களும் இந்த தனுர் ராசிகளுக்கு ஏற்படும். சுய சுப செலவு நடந்து கொண்டே இருக்கும். அவருடைய ஏழாவது விசேஷ பார்வையை காலபுருஷனுக்கு பத்து என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்ப தனவரவுக்கு பஞ்சமில்லை, பணவரவுக்கு குறைவில்லை. எதிர்பாராத வழியில் சுப செயல்களும் நல்ல ஆதர்சமான செயல்களும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த வண்ணம் இருக்கும். அவருடைய விசேஷமான ஒன்பதாவது பார்வை உங்கள் நாளி உள்ள அர்த்தாசிரம ஜனியை பார்ப்பதால் இந்த நாளி உள்ள மண்மனை சிறச்சொத்து வில்லங்கள் நீங்கக்கூடிய நேரமும் இந்த அக்டோபருக்குள் அதீத தனவரவுகள் ஏற்படக்கூடிய நேரமும் வாகன யோகம் வாங்கக்கூடிய நேரமும் திடீரென்று வீடு வாங்கக்கூடிய மனை வாங்கக்கூடிய நேரத்திலையும் இந்த குருபாவா உங்களுக்கு தர ஆயத்தமாகிட்டார். மேலும் உங்கள் ராசிக்கு க கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருந்து கொண்டு குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று அவர் அவருடைய விசேஷ தன பார்வை ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் தந்தைவழி ஆதாயங்கள் அதிகம் கிடைக்கும் நேரமும் பாட்டனார் பூட்டனார் வழியுடைய ஆதாயங்கள் அதிகம் கிடைக்கும் நேரமும் குலதெய்வத்தின் குருவர்களும் அதிகம் கிடைக்கும் நேரமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். மேலும் முருகப்பெருமானின் திருவருளால் உங்களுக்கு யோகங்கள் பல நிகழ்ந்த வண்ணம் இருக்கும். அந்த ஒன்பதில் உள்ள கேதுபான ஞான மார்க்கத்தை அதிகரிப்பதால் இந்த காலகட்டங்களில் தெய்வ அனுக்கிரகங்கள் ஆலயங்கள் செல்லக்கூடிய நிகழ்வுகளும் கடவுளை அதிகம் நீங்கள் நினைக்கக்கூடிய நிகழ்வு ஏற்படும். முடிந்தால் இந்த காலகட்டம் அக்டோபருக்குள் விநாயகர் ஆலயம் சென்று அவருக்கு நெய் அபிஷேகம் நெய் தீபமிட்டு பாலாபிஷேகம் செய்து விநாயகர் பெருமானை வழிபட்டு நெய் தீபங்கள் நீங்கள் ஏழுக்கு குறையாமல் ஏழு அல்லது இருபத்தி ஐந்து என்று சொல்லக்கூடிய ஏழு எண்ணிக்கையிலான நெய் தீபங்கள் விட்டு விநாயகர் பெருமானை ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மமதர தானிய சமிருத்துமே தேகை தாபய சுபாகா என்று நீங்கள் மனதார அப்பன் விநாயகப் பெருமானை வழிபட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வாக்கு யோகம் கிடைப்பது உண்மை. மேலும் உங்கள் வாழ்க்கையை தனயோக நிகழ்வுகளும் பணக்கார நிகழ்வுகளும் ஏற்கனவே கிரகங்கள் அனைத்தும் சாதகமாக மகா யோகமாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரும் தனயோக பட்டியலில் உங்கள் ராசி ஒன்று. அந்த வகையில் இந்த அக்டோபருக்குள் அதிசயமான பணமழை பொழிந்து ஆச்சரியமான சம்பவங்கள் பல நடந்து மெகா தனக்காரையவும் பதவியும் கொடுத்து தான் யார் என்பது நிரூபிக்கக்கூடிய நிதர்சனமான நல்ல நிகழ்வுகள் எந்த காலகட்டங்களில் வரப்போகின்றது சில தனுர் ராசி நிகழ்வுக்கு. அந்த வகையில் இவர்கள் இந்த காலகட்டங்களில் முடிந்தால் முருகர் திருஸ்தலம் என்று அழைக்கப்படும் நான்காவது திருப்படையான சுவாமிமலை முருகப்பெருமானை இவர்கள் சென்று அவருடைய பாலாபிஷேக நிகழ்ச்சியில் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு முருகப்பெருமானை முழுமையாய் துதித்து உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் என்று ஆதிக்கமான அப்பன் முருகப்பெருமானை இவர் நான்காவது திருப்படையான சுவாமிமலை முருகப்பெருமானை நினைத்து துதித்து பாலாபிஷேக நிகழ்ச்சி கலந்து கொண்டு ஓம் சரவண பவ என்று ஆயிரத்தி எட்டு தடவை மனதுருகி முருகப்பெருமானை வழிபடும் உங்கள் எண்ணங்கள் அபிலாசைகள் நீங்க நீங்கக்கூடிய நேரமும் மிகப்பெரிய சம்பவங்கள், தரமான சம்பவம், நல்ல ராஜயோக நிகழ்வுகளும் வெளிநாட்டு வழி ஆதாரங்களும் இந்த காலகட்டத்தில் நடந்து இந்த காலகட்டத்தில் தானு வாழ்ந்து மற்றவர் சமூகத்திற்கு மிகப்பெரிய ராஜாவாய் வாழக்கூடிய நிலை இந்த அக்டோபருக்குள் நடக்க போகுது. இந்த தனுர் ராசிக்காரர்களுக்கு உண்மை உண்மை உண்மை.